அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு பொருள் இருந்தால் இந்த உலகத்தில் அனைத்தையும் அடையலாம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பயன் கிடைக்கணும். அதே போல் கொஞ்சம் கஷ்டப்பட்டிங்கன்னா எல்லாருனாலுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும்னு நினைத்து இந்த வீடியோ பகுதி கொடுக்குறோம். இந்த வீடியோ பகுதி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இது வந்து ரசமணி ஓரியன்ட் வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். ரசமணியை செய்யறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, இதோட பொருட்கள் வந்து எனக்கு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. அதாவது பணம் கொடுத்தால் எல்லாமே கிடைக்கும், பணம் கொடுத்து நான் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயன்பெறாது. காரணம் ஏன்னா பணத்தால் எல்லாத்தையுமே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி கிடைக்காது. சில பொருட்கள் மட்டும்தான் நம்மளால் பணத்தால் அடைய முடியும். உண்மையான ரசமணி அப்படிங்கிறது யாருமே விற்க மாட்டாங்க. ஒரு பொருள் உண்மையானது அப்படின்னா அதை அவன் விற்கிறதுக்கு அதை வைத்து அவனோட வாழ்க்கையை முன்னேற்றத்தை பார்ப்பான். ஒருத்த அதை விற்று தன்னோட பொழப்பை நடத்தணும்னு நினைக்கிறானோ அது உண்மையான பொருளாக இருக்காது. அதனால் காசு கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய ரசமணி ஒத்தா இருக்காது. அதனால் நான் பணம் கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. இப்போ நம்ம கான்செப்டுக்குள்ளே போய்க்கலாம். ரசமணி செய்யறதுக்கு நிறைய வீடியோ பகுதி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி பண்ணுங்கள். இல்லாட்டி ரொம்ப சுலபமான ஒரு முறை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ரசமணி எதில் பண்ணக்கூடாதுங்கிறதுனா இந்த லெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சால்ட்ரிங் அயன், அதில் வைத்து கூட ரசமணி பண்ணுவாங்க. அதுதான் கடையில் விற்கிறது. நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினாலும் அதான் கொடுப்பாங்க. அது ரசமணியே கிடையாது, அது ஒரு டூப்ளிகேட் ஒன்று. அதனால் அதில் அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்காதீங்க. இல்லை அந்த மாதிரி விற்றாலும் அதை கழுத்தில் மாட்டுறதோ உடம்புல வைக்கிறதோ இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் அதை பயன்படுத்தாதீங்க. பாதரசத்தை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற முறை நிறைய வீடியோ நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது ஒரு வீடியோவில் ஏதாவது ஒரு முறையை முயற்சி பண்ணி முதல்ல பாதரசத்தை 16 இல்லாட்டி 18 பொருட்கள் வைத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பாதரச மணியை சுத்தம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். அப்போ தான் அதை நம்ம பயன்படுத்த முடியும். சுத்தம் இல்லாட்டி பாதரசம் நமக்கு விஷமாக மாறிடும். அதனால ஒரு விஷத்தை கையாளுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அதை நீங்கள் எந்த அளவுக்கு பியூரிஃபை பண்ணுறீங்களோ அந்த விஷம் நமக்கு அமிர்தமாக மாறும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான மெத்தடில் ரசமணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறோம். இதுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு அலுமினியம் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அலுமினிய பாத்திரம் தான் எடுக்கணும். அலுமினிய பாத்திரத்தில் முதல்ல கொஞ்சம் பாதரசம் விடுங்க. அதாவது நீங்கள் சுத்தம் பண்ண பாதரசம் எவ்வளோ இருக்கோ அதை போடுங்க. மினிமம் ஒரு 35 கிராமாவது இருக்கணும். அதில் பாதரசம் ஊற்றிட்டு அதுக்கு மேலே துருசு போடுங்க. துருசு அப்படிங்கிறது மயில் துத்தம் துருசு இல்லாட்டி காப்பர் சல்பேடு. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அந்த பாதரசம் முழுமையாக மூடுற மாதிரியும் அந்த பாத்திரத்தோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிமட்டம் பெருசாக இருந்தால் அந்த ஒரு லேயர் முழுமையாக கவர் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா துருசு போடணும். அதுக்கு அடுத்த லேயர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா கல்லுப்பு.
அந்த லேயர் நீங்கள் துருசி எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதில் வந்து 3ல் 1 பகுதி அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு போடணும். அதன் பிறகு அது முழுமையாக மூடுற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஏதாவது ஒரு கல் மேலே அந்த பாத்திரத்தை எடுத்து வைத்துட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. நீங்கள் காத்திருக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த தண்ணி ஹீட் ஆகிற மாதிரி தெரியும். ஒரு 1/4 மணி நேரத்தில் அந்த தண்ணி நல்லா ஹீட் ஆக ஆரம்பிக்கும். 1 மணி நேரத்தில் அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கொதிக்கும். அதை நம்ம அடுப்பில் வச்சு எப்படி கொதிக்குமோ அந்த அளவுக்கு அது கொதிக்கும். ஒரு 2 இல்லாட்டி 3 மணி நேரத்தில் அது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா கொதிச்சு கொதிச்சு அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ஓட்டையாகி அதில் இருக்கிற தண்ணி அந்த கசடுகள் எல்லாமே வெளியே வந்துடும். சில நேரம் பாதரசம் அதில் வரலாம். அதனால் அந்த வெளியே வர ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லை, அதனால தான் கல் மேலே வைங்கன்னு சொன்னது. அந்த கல்லில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து தண்ணியில் கழுவுனிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பால் நிறமாக உங்களுக்கு வெளியே போகும். அதை கழுவ கழுவ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதரசம் வந்து அப்படியே மணியாக மாறி இருக்கும். அதாவது மணியங்கிற ஒரு வெண்ணெய் பக்குவத்தில் இருக்கும். அதை நீங்கள் நல்லா கழுவிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக கழுவுறீங்களோ அந்த அளவுக்கு அது சுத்தமாகும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு மண் மாதிரி தான் அது பார்க்குறதுக்கு தெரியும். அதை கழுவ கழுவ அந்த பாதரசத்தோட தன்மை ஒரு வெண்ணெயோட தன்மைக்கு உங்களுக்கு வரும். அதன் பிறகு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதை நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மணியாக மாறாத பாதரசம் வந்து அந்த துணி வழியாக வெளியே வந்துடும். அதன் பிறகு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு உருண்டையாக உங்களுக்கு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சை சொருகிட்டு அப்பயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அந்த துணியோட ஒரு கீழே ஒரு கற்பூரம் பற்ற வச்சு அதோட புகையில அப்படியே அந்த துணியை மேலாப்பில் காட்டுங்க. இது போல் ஒரு 2 இல்லாட்டி 3 முறை காட்டிட்டு ஒரு பானையில் தண்ணி ஊற்றி இந்த பாதரசத்தை தூக்கி அந்த தண்ணியில் போட்டு ஆடாமல் அசையாமல் 3 நாட்கள் வைத்துருங்க. 3 நாட்கள் கழித்து அதை கையில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பேசிக்கான பாதரசம் மணி. அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பாதரச மணி, அதுக்கு எந்த ஒரு சக்தியும் இருக்காது. இப்போ நம்ம ரொம்ப சுலபமான முறையில் நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த போல் கொடுக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா அருகம்புல் கொண்டு வந்து நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அதில் சாறு வரும். அந்த சாறை எடுத்து ஒரு இரும்பு கரண்டியில் பாதரசத்தை போட்டு அந்த கரண்டி முழுமையும் நீங்கள் வந்து சாறு ஊற்றணும். அதாவது பாதரசம் முழுமையாக ரொம்ப அளவுக்கு போட்டு ரொம்ப லைட்டாக ஹீட் பண்ணி அந்த ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டி அப்படியே காட்டணும். கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த ஹீட் வந்து கொதிச்சு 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் நெருப்பு இருக்கக்கூடாதுங்க. அந்த ஹீட்டாகி ஹீட்டாகி அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாரம் முழுமையாக இழுத்து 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 இந்த மணிக்கு போகிற மாதிரி இருக்கும். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா 7 முறை நீங்கள் பண்ணணும். இது போல் 7 முறை பண்ணினீங்கன்னா அந்த பாதரசம் வந்து பார்த்திங்கன்னா எதையும் ஏற்கக்கூடிய தன்மை ஆரம்பிக்கும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் இதே போல் ஊற்றி நீங்கள் வந்து அடுப்பில் காட்டணும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அந்த கரண்டி முழுமையும் எண்ணெய் ஊற்றிடாதீங்க, நெருப்பு அந்த கரண்டியில் பட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கால் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அப்படியே அடுப்பில் மெதுவாக காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது கொதிக்க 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 அது வேப்பராக ஆரம்பிக்கும். அந்த பாதரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எதை கொடுத்தாலும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளால் நம்ம சுருக்கு கொடுக்கலாம். இதே போல் புடமிடுதல்னு ஒரு முறை இருக்குது. புடமிடுதல் கொஞ்சம் கஷ்டம், அதனால தான் சுருக்கு முறையை நான் சொல்லிட்டு இருக்கேன். புடமிட்டிங்கன்னா உங்களுக்கு 100% பலன் கொடுக்குன்னா சுருக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் 50% இல்லாட்டி 40% தான் பலன் கொடுக்கும். ஆனால் சுருக்கு கொடுக்குறத ஈஸி, அதனால அந்த மெத்தட் மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம், பணவரவு உங்களுக்கு வேணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கணும் அப்படின்னா நீர்மேல் நெருப்பு அப்படின்னு ஒரு செடி இருக்குது. அந்த செடி எந்த இடத்துல கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வயல்வெளி பகுதி இல்லை ஆத்தோரமாக உள்ள இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும். இல்லை கிராமப்புறங்களில் சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு அவங்க தருவாங்க. அது உண்மையான செடியா அப்படின்னு பார்க்குறக்கு அதை கொஞ்சம் கசக்கி தண்ணியில் விட்டிங்கன்னா தண்ணியில் லைட்டாக புகை வர மாதிரி இருக்கும். கசக்கும் போதே கையில் லைட்டாக கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். அதை கொண்டு வந்து அரைச்சி அதோட அந்த சாறை எடுத்து நான் எப்படி உங்களுக்கு அருகம்புல்லுக்கு சொன்னனோ அதே போல் நீங்கள் வந்து 7 முறை புடம் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து பண பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காதல் லைஃப்பில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் நீர்மேல் நெருப்புக்கு பதிலாக தொட்டால் சுருங்கி செடி சாவம் நீக்கி கொண்டு வந்து அதோட இலையை அரைச்சி அதோட சாறில் புடமிடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காதல் லைஃப்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். எதிரிகளோட தொல்லை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளருகன் செடி இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு வரணும். அதால் இதே போல் நீங்கள் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மணி பிரச்சனையும் எங்களுக்கு இருக்குது, காதல் பிரச்சனையும் இருக்குன்னா நீங்கள் வந்து நீர்மேல் நெருப்பை நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்தது நத்தை சூரியோட இலை, அதை நீங்கள் பயன்படுத்தணும். அந்த இடத்துல தொட்டாச்சுருங்கி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இது ரெண்டையுமே அரைச்சி தனித்தனியாக நீங்கள் வந்து அரைச்சி சாறு எடுத்து தனித்தனியாக 7 முறை நீங்கள் புடம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காதல் பிரச்சனைக்கும் தீரும், அதே போல் பண பிரச்சனையும் உங்களுக்கு வராமல் இருக்கும். இது போல் உங்களோட தேவைகள் என்னவோ அதுக்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய மூலிகையில் நீங்கள் வந்து சுருக்கு புடம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மணி அதற்கு மட்டும் பயன்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு விஷயத்துக்காக மணி பயன்படுத்துங்க. அப்போ மட்டும்தான் அது வந்து முழுமையாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ரசமணி, நாட்ட குளிகை. ரசமணிக்கு அந்த தன்மை அவ்வளோதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நல்லா வேலை செய்யும். எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரசமணி பண்ணுறீங்க அப்படின்னா ரசமணி செய்ய தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கூட வைத்துட்டு அவங்களோட கைடன்ஸோட பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாகவே வரும். அதாவது முதல் முறை நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் பணம் கொடுத்து வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு போகாதீங்க, அது பயனளிக்காது. நன்றி, வணக்கம்.